பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளுகிறேன். நம்ம இயேசு நல்லவர். அவர் ஆச்சரியமான ஒரு தேவன். நம்முடைய வாழ்க்கையில் அவர் ஆச்சரியமான காரியங்களை செய்கிற ஒரு நல்ல ஆண்டவர் இல்லை. இந்த வருஷத்தில் ரெண்டு மாத காலங்கள் நம்மளை கிருபையினால் ஆண்டவர் பாதுகாத்து அற்புதமாய் வழிநடத்தி இந்த மூன்றாவது மாதத்திலையும் கர்த்தர் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு மாதமாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து ஆண்டவரை விட்டுவிடாதபடி செபித்து கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலேயும் ஆண்டவர் எனக்கு ஒரு அருமையான ஒரு வாக்கு தத்தத்தை தந்தார். என் பிள்ளைகளுக்கு இந்த வாக்கு தத்தத்தை சொல், நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். ஆகாய் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனத்தை வாசித்தால், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று இயேசு சொல்லுகிறார். நான் இன்று முதல் உங்களை நான் ஆசீர்வதிப்பேன். நம்முடைய தேவன் தன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவர். இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு தருகிறார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கலாம். உங்க வாழ்க்கையில ஒருவேளை ஆசீர்வாதத்தை இழந்திருக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஆசீர்வாதத்துக்காக முயற்சி எடுக்கலாம். ஒருவேளை ஆசீர்வாதத்துக்காக நீங்க எவ்வளவோ காரியங்களை எல்லாம் நீங்கள் முயற்சி எடுக்கலாம். இன்று முதல் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை அந்த ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு நீங்க என்ன செய்ய வேண்டும்? ஒரு ஐந்து வசனத்தை மாத்திரம், ஐந்து காரியங்களை உங்களுக்கு முன்னே நான் சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க இருக்கிறேன். நீங்கள் இன்று முதல் ஆசீர்வதிக்கப்பட என்ன செய்ய வேண்டுமாம்? முதலாவது, நீங்கள் நீதிமானாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீதிமான்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். நீதி நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசித்தால், நீதிமான்களுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். நீதிமான், இந்த உலகத்தில் நீதிமானாய் நீ வாழும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதம் உன் சிரசின் மேல் தங்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நிறைய பேர் இந்த உலகத்தில் நீதிமானாய் இல்லை. நீதிமான் அப்படி வாழ்கிற ஒரு வாழ்க்கை அநேகம் பேருடைய வாழ்விலே இல்லாதபடியினாலே தான் ஆசீர்வாதத்தை ஜனங்கள் இழந்து போனார்கள். ஆசீர்வாதத்தை பார்க்க முடியவில்லை. ஆனால் நீங்க ஆசீர் நீதிமானா இருக்கும் பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஒருவேளை நீங்க அநேகம் பேரை பார்த்து சொல்லலாம், அவன் நீதிமானாவாக இருக்கிறான், அவன் கார் இருக்கு, வீடு இருக்கு, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, பங்களா இருக்கு, வீடு இருக்கு, எல்லாம் சொல்றீங்க, உண்மைதான். அவனுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லையே, அவனுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இல்லையே, அவனுடைய வாழ்க்கையில் ஒரு சமாதானம் இல்லையே, என்னைக்கும் வியாதி வியாதின்னு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் அலைஞ்சிட்டு இருக்கிறானே. ஆனா உங்களை ஆண்டவர் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அலையாதபடி உங்களை ஆண்டவர் எவ்வளவு பத்திரமாய் சந்தோஷமாய் பாதுகாத்திருக்கிறார். ஒருவேளை பண வசதியில நீங்க குறைஞ்சிருக்கலாம், ஆனா நீங்க எவ்வளவு சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, அதாங்க ஆசீர்வாதம். அதை நமக்கு இயேசு தந்திருக்கிறார். அப்ப நீதிமானாய் இரு, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். யார் அந்த நீதிமான்? சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிக்கும் போது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வேணுங்க. உன் வாழ்க்கையில கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உண்டா? நீ பயம் இருந்திருந்தா நீ ஜபம் பண்ணி இருப்ப, ஆண்டவருக்கு நேரம் கொடுத்திருப்ப, ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்தி இருப்ப, மற்றவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிச்சு அறிவிச்சிருப்ப, ஏழைகளுக்கு உதவி செஞ்சிருப்ப, எவ்வளவோ காரியங்கள் ஆண்டவருக்காக நீ செஞ்சிருப்பியே. நீதிமானா இல்லை. இன்னு முதல் நீ நீதிமானா இருந்தால் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ புலம்பிக் கொண்டு நடக்கிறியே, என் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதமும் இல்லை பிரதர், ஒரு நன்மையும் இல்லை பிரதர், எல்லாத்தையும் இழந்து போனேன் பிரதர், நான் காணிக்க கொடுக்கிறேன், சர்ச்சுக்கு போறேன், ஜபம் பண்றேன், எல்லாம் சொல்றேன். நீதிமானாய் நடக்கிறாயா? கர்த்தருக்கு ஏற்ற ஒரு நீதி உன் இருதயத்தில் இருக்கிறதா? அப்படி இருந்தால் ஆண்டவர் உன்னை இன்று முதல் ஆசீர்வதிப்பார். எந்த அளவுக்கு இந்த உலகத்தில் நீ நீதிமானாய் நடக்க உன்னால் முடியுமோ அந்த அளவுக்கு நீதிமானாய் இந்த உலகத்தில் நீ வாழ ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். இரண்டாவது, யாரை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்? உண்மையாய் இரு, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். உண்மை உள்ளவனை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. உண்மை உள்ளவர்களை அவர் ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன். நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசித்தால், உண்மையுள்ள மனுஷன் பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெறுவான். இந்த உலகத்தில் உண்மையாய் நடக்கிற அந்த ஜனங்களை ஒரு பரிபூரணமான ஒரு ஆசீர்வாதம், ஒரு பரிபூரணமான ஒரு ஆசீர்வாதம். பரிபூரணமான ஒரு ஆசீர்வாதம் என்பது ஒரு முழுமையான ஒரு ஆசீர்வாதம். உங்க வாழ்க்கையில தேவன் ஒரு முழுமையான ஒரு ஆசீர்வாதத்தை தர ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப உண்மையுள்ள மனுஷனாய் இந்த உலகத்தில் நீங்க வாழ ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பரிபூரணமான ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உண்மையாயிருப்பது எப்படி? நீ சர்ச்சுக்கு எட்டு மணிக்கு ஆராதனைன்னா ஏழை முக்காலுக்கு சர்ச்சில் போயிருந்த ஆண்டவரை தேடுவது தான் உண்மைங்க. எட்டு மணி ஆராதனைக்கு ஒன்பது மணிக்கு எட்டரைக்கு போனா எங்க அந்த ஆராதனைக்கிலே உண்மை இல்லையே. அப்புறம் எப்படி ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார்? எப்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார்? ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆண்டவர் தந்திருக்கிறாரே, ஒரு மணி நேரம் உன்னால ஜெபிக்க முடியாதா? ஆண்டவர் எத்தனை நாள் நீ அவருடைய சமூகத்துல வந்து என்னை ஜெபிப்பாயின்னு அவர் ஆண்டவர் காத்திருந்த நாட்கள் உண்டு தெரியுமா உனக்கு?
அவர் எத்தனையோ நாள் என் பிள்ளை என் சமூகத்துல வந்து என்னை தேடுவா தேடுவான்னு எத்தனை நாள் அவர் காத்திருந்தாரே. அப்படி நீ ஜெபித்திருந்தால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்திருப்பார். அப்ப உண்மை ஜெபத்துல உண்மையா இருக்கணும், ஆராதனைக்கு உண்மையா இருக்கணும். வேத வசனம், ஆண்டவருடைய வார்த்தை, அந்த ஜீவனுள்ள மன்னா, அதை நீங்க வாசித்து பாருங்க. வாசிக்க வாசிக்க அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. வாசிக்க வாசிக்க ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆண்டவர் இந்த உலகத்தில் வாழ்ந்தது, அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த போது ஜனங்களுக்கு செய்த நன்மைகள், அவர் இந்த உலகத்தில் நம்முடைய பாவங்களை மன்னித்து அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டது, அவர் பரலோகத்துக்கு நமக்காக பரலோகத்துக்கு நம்மளை கொண்டு போகிற காரியங்கள், இது வாசிக்க வாசிக்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அந்த நேரம் நீ ஆண்டவருக்கு கொடுக்கிறாயா? அவரை வேதத்தை தியானிக்கிறதுல உண்மை இல்லையே, அவரை எப்படி ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார்? அப்ப ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் உண்மை உள்ளவனாயிரு, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. உண்மை உள்ளவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்று கர்த்தருடைய வசனம் சொல்கிறது. மூன்றாவது, யாரை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்? இரக்க குணம் உள்ளவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நீ சர்ச்சைக்கு போற, ஜெபம் பண்ணுற, எல்லாம் செய்யற, உன் இருதயத்துல ஒரு இரக்கம் இல்லையே. ஒரு இரக்கம் இல்லாத உன்னை எப்படி ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்? உன் இருதயத்துல இரக்க குணம் இருக்க வேண்டும். ஒரு இரக்க குணம். உங்க நீங்க வசிக்கிற கிராமத்துல அதுக்கு பக்கத்துல எத்தனையோ ஜனங்க, விதவைகள், அனாதைகள், திக்கற்றவர்கள், ஆதரவில்லாதவங்க, வாழ்றதுக்கு வழி இல்லாதவங்க, உங்க சர்ச்சில் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உன் இரக்க குணத்தை நீ காண்பித்தாயா? நீ இரக்க குணத்தை காண்பிக்கும் பொழுது ஆண்டவர் உன்னை பரிபூரணமாய் ஆசீர்வதிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசித்தால், கருணை கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான். கருணை கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான். இருக்கிறதுல கொஞ்சமாவது நீ அந்த ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, ஆதரவில்லாதவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால்தான் நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசித்தால், ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. நீ ஏழைகளுக்கு ஒரு உதவி செய்யும் பொழுது அது ஆண்டவருக்கு, பரலோகத்தை உண்டாக்கின, வான் பூமியை உண்டாக்கின, வானத்தை உண்டாக்கின அவ்வளவு பெரிய ஒரு தேவனுக்கு நீ கடன் கொடுக்கிறாய். அவருக்கு நீ கடன் கொடுத்ததை ஆண்டவர் அப்படியே உனக்கு ரெண்டு மடங்காய் திருப்பி தருவார். அது ஏ அந்த இரக்க குணம், இரக்க குணம். ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு மனுஷன் வரும்போது உங்க குணம் இரக்கமாய் இருக்க வேண்டும். ஒரு வேதனையில ஒரு மனுஷன் வரும் பொழுது உங்களுடைய குணம் இரக்கமாய் இருக்க வேண்டும். ஒரு துக்கத்தோடு ஒரு மகன் வரும் பொழுது உனக்கு குணம் இரக்கமாய் இருக்க வேண்டும். ஒரு மகள் கண்ணீரோடு வரும் பொழுது உன்னுடைய குணம் இரக்க குணமாய் இருக்க வேண்டும். ஒரு வியாதியோடு ஒரு மனிதன் வரும் பொழுது உன்னுடைய குணம் இரக்க குணமாய் இருக்க வேண்டும்.
அப்படி இரக்க குணம் உள்ளவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நான்காவதாக யாரை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்? கர்த்தருக்கு செவி கொடுக்கிறவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நீங்க அவருக்கு செவி கொடுங்க. இயேசு என்ன சொல்லுகிறார், அதனால தான் பைபிள் படிங்க, அதனால தான் ஆண்டவர் அந்த பைபிள்ல தேடுங்கன்னு சொல்றது. அதுல அவருக்கு செவி கொடுக்கணும். அவர் என்ன சொல்லி இருக்கிறார்? நீங்க பைபிள் படிக்கிறதுக்கு முன்ன ஆண்டவர் இன்னைக்கு என்னிடத்துல என்ன பேச போகிறார், என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டு நீங்க ஆவலோடு அந்த வசனத்தை தியானிக்கும்படி நீங்கள் கடந்து போகும்போது ஆண்டவர் உங்களுக்கு ஏற்ற வார்த்தைகளை கொடுத்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு நீ செவி கொடு, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய வார்த்தைக்கு செவி கொடு. எதை செய்யணுமோ அதை செய், ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடாது. கர்த்தர் அப்பொழுதுதான் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசித்தால், நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து பலிக்கும். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ரெண்டிலிருந்து பனிரெண்டு வசனங்கள் வரையிலும் நீங்க வீட்டுல போய் வாசித்து பாருங்க. எல்லா ஆசீர்வாதத்தின் வசனங்களும் உங்க வாழ்க்கையில நிறைவேறுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்க வாழ்க்கையில நிறைவேறுகிறதை நீங்கள் காண்பீர்கள். அந்த உபாகமம் இருபத்தி எட்டு ரெண்டிலிருந்து பனிரெண்டு வசனங்களும் உங்க வாழ்க்கையில நிறைவேறுகிறதை நீங்கள் காண்பீர்கள். ஆண்டவருக்கு செவி கொடுங்க, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க, அவருடைய வசனத்துக்கு செவி கொடுங்க. அவர் ஏதோ உங்களிடத்துல பேச விரும்புகிறார், செவி கொடுத்து கேளுங்க. ஆண்டவர் உங்களிடத்துல ஏதோ ஒரு வார்த்தையை பேசும்படி ஆவலோடு காத்திருக்கிறார். நீங்க அவர்கிட்ட போங்க, இயேசுகிட்ட போங்க. ஜெபத்துல ஆண்டவரே நீங்க என்னிடத்துல பேசுங்கன்னு சொல்லுங்க. அவர் உங்களோடு பேசுகிற ஒரு ஆண்டவர். அப்ப செவி கொடுங்க, அவருடைய வார்த்தைக்கு வசனத்துக்கு செவி கொடுங்க, நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கடைசியாக ஆசீர்வாதத்தை கேளுங்க. ஆசீர்வதிக்கிற ஆண்டவரிடத்துல நீங்க கேட்கணும். நீங்க கேட்கறது கிடையாது, கேட்கறதே கிடையாது. அதனால தான் ஆண்டவரிடத்தில் நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியவில்லை. நீங்க அவரிடத்தில் அந்த ஆசீர்வாதத்தை கேளுங்க. உங்க பிள்ளையினுடைய படிப்புக்கா அவரிடத்துல போய் கேளுங்க. உங்க பிள்ளைக்கு ஒரு வேலையா ஆண்டவரிடத்துல போய் கேளுங்க. உங்க பிள்ளைக்கு ஒரு திருமண காரியமா ஆண்டவரிடத்துல போய் கேளுங்க. உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு வருமானத்துக்கா ஆண்டவரிடத்துல போய் கேளுங்க. ஒரு தேவையா அவரிடத்துல போய் கேளுங்க. ஒரு பிசினஸுக்கா அவரிடத்துல போய் கேளுங்க. என்ன தேவையா இருந்தாலும் நீங்க ஆண்டவரிடத்துல போய் கேட்கும் பொழுது அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மத்தேயு ஏழாம் அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்தை வாசித்தால், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கேளுங்க, நீ உனக்கு என்ன தேவை அதை என்னிடத்துல கேள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று இயேசு சொல்லுகிறார். அல்லேலூயா.
அப்ப ஆண்ட ஆசீர்வதிக்கிற ஆண்டவரிடத்துல, அந்த தேவைகளை சந்திக்கிற ஆண்டவரிடத்துல நீங்க போய் கேட்கும் பொழுது அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கேட்பதற்கு முன்பு நீங்க விசுவாசிக்கணும். ஆண்டவர் எனக்கு இந்த காரியத்துல அற்புதம் செய்வார் என்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்கு இருக்க வேண்டும். ஜெபிக்கிறதுக்கு முன்ன உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, இயேசு எனக்கு செய்வார் என்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். ஒரு எதிர்பார்ப்பு, ஆண்டவர் எனக்கு இதை செய்ய போகிறார் செய்ய போகிறார் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட இந்த ஐந்து காரியத்தையும் உங்க வாழ்க்கையில நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுத்த ஆண்டவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஐந்து காரியத்தை நீங்க ஆண்டவருக்காக செய்யுங்க, ஆண்டவர் உங்களை விசேஷமாய் ஆசீர்வதி. என்ன காரியம்? ஒன்று, நீதிமானாயிரு, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். இரண்டாவது, உண்மையுள்ள ஒரு மனுஷனாயிரு, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். மூன்றாவது, இரக்க குணம் உள்ளவனாயிரு, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். நான்காவது, கர்த்தருக்கு நீ செவி கொடு, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஐந்தாவது, ஆசீர்வாதத்தை தருகிற ஆண்டவரிடத்துல நீ போய் கேளு, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். உங்களை ஆண்டவர் இன்று முதல் ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு தந்திருக்கிற அந்த வார்த்தையின்படி விசேஷமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். இந்த ஸ்கிரீன்ல காண்கிற காண்கிற அந்த போன் நம்பர்ல நீங்க பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை எங்களுக்கு சொல்ல மறவாதிருங்க. நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை விசேஷமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன். இந்த நாளில் இந்த சத்தத்தை கேட்கிற அந்த பிள்ளைகள் ஆண்டவரே உம்மிடத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கிறாங்க. ஒரு வீடு வைக்க வேண்டும் என்பதற்காக, ஒரு பிள்ளையினுடைய திருமண காரியத்திற்காக, ஒரு வேலை காரியத்துக்காக, ஒரு படிப்பு காரியத்துக்காக, ஒரு பிசினஸ் காரியத்துக்காக, ஏதோ ஒரு தேவைக்காக அந்த பிள்ளைகள் காத்திருக்கிறாங்க. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நீர் கட்டாயம் அந்த தேவைகளை சந்தித்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த வசனத்தை கேட்கிற, வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு தேவைகளை நீர் சந்திப்பீராக. உம்முடைய நாமம் இந்த இடத்திலே மகிமைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். இந்த தேவையோடு காத்திருக்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து விட்டதற்காக நன்றி. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இயேசு உங்களை ஆசீர்வதித்தார், ஜெபத்தை கேட்டார், உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை தயவு செய்து எங்களுக்கு சொல்ல மறவாதிருங்க. கர்த்தர் உங்களை விசேஷமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.